ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்னைக்கு சாயந்தரத்துலேருந்து நாளைக்கு வெள்ளியா, வெள்ளி, அதாவது இன்றைக்கி நடுவாடி, வெள்ளி சனி ஞாயிறு இந்த 3 நாளில் ஏதோ மழை இருக்குன்னு இந்த மேப்பில் காட்டுது. நம்ம இடியும்னு அப்படித்தான் சொல்கிறாப்புல. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடி மாத்தமான நடுவாடிக்கு பெஞ்சா சரியான டைங்க பெய்யும்னு நினைக்கிறேன். ஏன்னா காற்று குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, வெயில் சும்மா மண்டையை பொழக்குதுங்க. சரி வாங்க நம்ம நடைய ஆரம்பிப்போம். வாஸ் கைப்பாலே அதில் என்ன இருக்குது? பூவும் இல்லை நெத்தும் இல்லை, அங்கே எதுக்கு நின்றுக்கிறீங்க வேஸ்ட்டாக? போய் அப்படியே நடந்துக்கிட்டே ஒரு ரவுண்டு சுற்றுவோம். நேற்று சாயந்தரம் நம்ம தோட்டத்தில் மேய்ச்சிக்கு இருக்கோம். எப்பயும் அங்கே தான் நம்ம வைப்போம். ஒரு 3 நாய்ங்க ஆள் இருக்கா, அது பார்க்கல. திரு திரு உள்ளே வந்துச்சு கூட்டத்துக்குள்ளே. பயம் உள்ள கரெக்டாக அந்த எதிர்த்தாப்புல ஒரு 4-5 சின்ன குட்டி இருந்துச்சு. நான் உட்காந்துருந்தேன், நான் பார்க்கல. கிட்ட வந்து ஆளை பார்த்தோன்னே அப்படி ரிவர்ஸ் கியர் போட்டு திருப்பிச்சு. ஆனால் நான் 2 பேரும் நானும் அம்மாவும் இருந்தோம். ஒரு ஆள் இருந்தால் கண்டிப்பாக குட்டியை சமாளிக்க முடியாது, ஒன்றாவது தொட்டிருக்கும். எப்படியோ ஆள் 2 பேர் நல்லா தீ போட்டு ஓடிடுச்சு. எப்படா எனக்கு இருக்குது கண்ணு அப்படியே விளக்கண்ணை ஊற்றி பார்க்கணுங்க. அத்தனை பேர் ஆள் நிற்கிறான், அங்கிட்டு 2 3 சுற்றி அங்கிட்டு தோட்டத்தை உள்ள பார்த்துக்கிறாங்க, அங்கிட்டு பார்த்துக்கிருக்காங்க. அப்படி இருந்தால் உள்ள அதுவாடு பூந்துக்கு வருதுங்க. கூசாமல் கடிச்சு பார்ப்போம். அது 3 பேர் அப்படியே டீமாக கேங்காக ஃபாலோ பண்ணி வருதுங்க. இது வரைக்கும் தீ எரிஞ்சிருக்கோ, இதுலேருந்து அந்த பக்கம் வரைக்கும் கொஞ்சம் தீ பிடிச்சி பாதியில் நின்றுக்குச்சு. அப்படியே பரவாயில்ல. அதுக்கு அங்கிட்டு நல்லா மேய்க்கலாம். இந்த பக்கம் தாண்டி நிறையா முள் கிடந்துச்சுங்க, எதுவுமே இல்லைங்க. இப்போ இங்கேருந்து பாருங்க, அந்த தீ பிடிச்சாலும் சுத்தமாயிருச்சுங்க. இங்கேருந்து அவ்வளோ தூரம் தெரியுதுங்க. நான் முதல் நிறையா கிடந்துச்சு, ஒன்றுமே தெரிலங்க. ஆஹா, எல்லாமே க்ளீனாக இருக்க மாதிரியே தெரியுது. மண்ணுக்கு சாம்பல் சத்து வேணுவாங்க. இந்த அளவுக்கு நல்லா சாம்பலாக போச்சு. இதுக்கப்புறம் மழை பெஞ்சு இந்த மண்ணை இருக்க சத்தெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் புல் வளர்ந்து பாப்பா இந்த வட்டம் என்ன புல் வளருதுன்னு. போன வட்டம் இந்த ஒரு கோலம் வளர்ந்துச்சு, அந்த கோலம் வளரவே மாட்டேங்குது. கொக்கரவழி கோலன்றது நானும் பார்க்குறேன், அது வளரவே மாட்டேங்குது. ரொம்ப நேரம் சாம்பல்லே ஆடு நின்றுச்சுன்னு தான் அப்படியே சூடு ஏறி காய்ச்சல் வந்துருமா. அப்படி நம்ம டோக்கியோக்கு அப்படித்தான் லைட்டாக காய்ச்சல் அடிச்சிருந்துச்சு. நைட்டு சாம்பிராணி பிடிச்சோம். இந்த சாம்பல்லே படுத்திருப்பா போல, அவளுக்கு சேர மாட்டேங்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம டோக்கியோ கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கா. நேற்று அவளுக்கு எப்படியோ அந்த வெயில் காய்ச்சல் வெக்காய்ச்சல் அடிக்குதுங்க, அதுதான் பயவில் சேரல அவளுக்கு. நான் கொடுக்குற பங்கு எல்லாரும் பார்த்தாயிடுச்சுங்க. அவ ஏன் மொத்தமாக என்ன பிடிச்சிருவாங்க. தின்னு கீழே மிச்சமிடாத இந்த கீழே வட்ட வச்சியா என்ன அடிச்சலி. இந்நேரம் பாய்க்காடுக்கு போனால் யாரும் மேய மாட்டேங்குது. அங்கே போய் சும்மா வெறுங்காட்டில் நிற்கிறாங்க. இதுக்கு இந்த அங்கனே மடக்கி போடுவோம். மதியத்துக்கு அப்புறம் ஒரே தண்ணிக்கு விட போவோம். திரும்புங்க, அப்புறம் தண்ணி விடுங்க. நண்டே அடிக்கிற வெயிலுக்கு கண்ணு முழிக்க முடியாதுங்க. என்னன்னு தெரியல. காலையிலேருந்து வேறு அந்த வலது கண்ணு வேறு அந்த பக்கத்தில் நரம்பு துடிச்சிக்கிட்டே இருக்குது. அதை வேறு கண்ணை முடிச்சு முடிச்சு பார்க்கல வருதா பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு வேளை சம்திங்ஸ் ராங், ஏதோ நடக்க போகுது, நல்லதா கெட்டதா எதாக இருந்தாலும் கமெண்டில் பதிவிடுவோம். எனக்கே தெரியுது இல்லை, காலையிலேருந்து ஒரு கண்ணு முழிக்கவே முடியல, அப்படி வெயில் அடிக்குது. தாயும் பிள்ளையும் நல்லா மேய்ங்க, நான் விட்டுட்டு போகிறேன், நீ வயக்காடு போயிட்டு வாங்க. ரெண்டு அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ச்சிக்கிருக்காங்க நம்ம மொசக்குட்டியும் நம்ம போதையும். போதை எப்படி ஆடு வரட்டுது நம்ம போதை. நான் போனாங்க எல்லோரும் திரும்பி வந்துட்டாங்க. நான் கூட கம்மா பக்கம் போவாங்க, திருப்பி வயக்காடு பக்கமே திரும்பி இருந்தால் வந்துட்டாங்க. ஆஹா, இவங்கள திருத்த முடியாது, வேறு வழி இல்லை, அப்படியே போய் முட்டிட்டு தான் வரணும். என்ன வந்துட்டீங்க? ஆ போதை பாரு போதா. ஏ அத்தே ஆடு வரட்டியாடாண்டே. ஆ பேட்டு இல்லாட்டினாலே நீ இப்போ பெரிய ஆயிட்டியா? ஏ போதா அத்தே அத்தே சவுண்டை பற்றில எப்படி போதா நீ பெரிய ஆளாண்டா. வாங்க வயக்காடு போவோம் ரெண்டு பேரும். அம்மனியே ஏன் அம்மனி அம்மனி அவ்வளோதான், அதுக்கு மேலே சவுண்டு கத்தக்கூடாது. கரெக்டாக கத்துறேன். நீயும் உங்கள் மைக் செட்டு மாயக்கா பாபி, பைலட் பாபி. வாங்க ஓடியா வாங்க, தண்ணியை குடிச்சிட்டு தெம்பா தூங்க கொஞ்சம் நேரம். முத்தழகு சண்டை போடாங்க சண்டை போடாங்க, மொசை குட்டி வர தண்ணி கூட தெரிஞ்சாங்க. நீங்கள் ஆடு விரட்டுறேன்ட்டு. ஏ ரோஸு அங்கிட்டு போகக்கூடா, ஏலே தண்ணி அங்கே நல்லா தண்ணி நடக்க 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 நடக்கிறேன் பா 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 பா. அங்கே போய் குடிப்பாங்களா? இந்த பக்கம் எப்படி இருக்குது தண்ணி குடிக்கலாம்? அங்கிட்டே போய் கலங்கின தண்ணியாக குடிச்சிக்கிறாங்க. உள்ளே இறங்கி எல்லாம் நீ அடிங்க, டம்மு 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 வாங்கலாம் மலிச்சுன்னு எல்லாம் ஒரு இவங்க மட்டும் அப்படியே கரெக்டாக அந்த நீர்வீழ்ச்சியில் வர அருவியிலேருந்து வர பக்கத்து தண்ணியை குடிக்கிற மட்டும் குடிப்பாங்க. அப்படியே டேரெக்டாக அந்த கிணத்துலேருந்து வர தண்ணி. அங்கே தண்ணியை குடிக்க மாட்டாங்க அவங்க, அங்கே குடிக்க குடிக்க ஆளுக்கு ஒரு பக்கம் குடிக்க, தண்ணியை குடிச்சிக்க. முடிக்கா போதுமா? அதுக்குள்ளே நல்லா குடி. இது காசு கீசுலாம் யாரும் தர வேணாம், நல்லா பொறுமையாக குடிக்கிறா, நல்லா குடிக்கிறா, மனசார குடிக்கிறா. இன்னும் இப்போ தான் வந்துக்கிட்டே வட்டச்சையில் வண்டு முறை வரைக்கும் அந்த வரப்பில் வாங்க நோடியா. ஐபாலே நீலாம் தண்ணி குடிக்காத, காலையில் குடித்த தண்ணியே இன்னும் பகிர் குறையாமல் இருக்குங்க. இன்னும் எந்திரிச்சு 3 மணிக்கு குடிக்கும் அப்போ குடிக்க வைக்கலாம் பாரு. இப்போ தத்தக்கா புத்தக்கா நடக்கிற அந்த பள்ளம் மட்டும் எப்படி தப்பி வரான்னு தெரில, பயமாக இருக்குது. இவளை ஒரு நாளைக்கு கொண்டு வந்து போகிற வரைக்கும் பொறுமையாக வரணும். எல்லா பேரும் ஓடுறாங்க, நீ ஓடாத ஸ்கைப்பால் வயசான காலத்தில் என்ன நீ பாருங்க. நான் நேற்று இருந்து பார்க்குறேன், 2-3 ஆடுக இந்த பாறை, இந்த பாறையை மட்டும் தாங்க இந்த அது நக்குது, என்னாண்டே தெரிலங்க. அது அடிக்கடி இந்த பாறையை மட்டும் தான் நக்குது. ஆனால் தான் அந்த பாறை அதெல்லாம் தொடாது, அங்கே இருக்க தொடாது. இந்த அங்கே ஒரு இதே மாதிரி பாதை இருக்குது, இந்த பாறைக்கு மட்டும்தான் அந்த டேஸ்ட்டு. ஏதோ உப்பு, அந்த உப்புக்கு தான் நக்குது போல மாதிரி இருந்தா அந்த உப்பு இருக்கோல. நல்லா மோப்பம் பிடிச்சிருக்கீங்க. இப்போ இந்த என்னமோ அயோடின் உப்புன்னு வாங்க, நம்ம ஆட்டுக்குள்ளேயே தொங்க விடுவாங்க, அது என்னமோ ஒரு உப்பு, அந்த உப்பு மாதிரியே அந்த கல் இருக்கும் ஒரு டேஸ்ட்டு. அதை தான் இதுவே வாக்குறாங்க. இன்றைக்கி இதிலே படுங்க, இதில் வேண்டாம் படுக்கணும்டா அப்படின்னு எடுக்கிறாங்க. அந்த மரத்துக்கு வேணான்றாங்க. சாணி வாடை, மாட்டு சாணி வாடனால நிற்க மாட்டேன்னு தெரில. எங்கிட்ட இந்த வேப்ப மரத்தில் ஒரு 20 பேர் தூங்குறாங்க. புள்ளிமோனே நீ பாடு உறக்க மயத்தில் பெல்ட்டி அடிச்சிடாத கிணத்துக்குள்ளே. நீ எங்கே நான் படுத்துருக்கா பாரு. கோகோ ஏ கோச்சா எங்கே நின்றுருக்கான் வர்றா. இந்த இச்சை மர இலத்தையே ராவிக்கிட்டு பார்த்துக்க. நல்லா படுத்து தூங்குற, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க நல்லா. நம்ம மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்க. குதிரை பாண்டி குதிரை பாண்டி குதிரை பாண்டி பாரு. என்ன பாபி தூங்க பாபி. ஒரு வழியாக எல்லாரும் நல்லா படுத்துட்டாங்க. இந்த கேப்பில் தான் நம்மளும் ஊட்டம் மாடிட வேண்டியதா, லஞ்சம் முடிச்சிட வேண்டியதா. நீங்களும் டின்னரை முடிச்சிருங்க, இல்லாட்டி அங்கிட்டு ஓடிட்டு இருப்பாங்க. நேற்றெல்லாம் வந்து படுக்க மாட்டாங்க. இன்றைக்கி என்னமோ வெயில் காற்றடிக்காமனால படுத்துட்டாங்க. ஏ கருப்பு, இப்போ தாண்டா படுத்து கிடந்தேன்டா, கரடி ஊசி போட்டு ஆடு வரட்டுன்ட்டு சும்மா இருக்க மாட்டேன்னிக்காடா. இருக்கிற ஆடெல்லாம் ஊசி போட பாருங்க. நல்லா படுத்து கிடக்கு, அது பாடு தனித்தனியாக படுத்து கிடக்கு. குட்டியம்மா படுத்துட்டா. படுங்க பாடுங்க, சட்டு போட்டு போய்ச்சே, ஏதாவது முடிவு எடுத்து போடு திரிசா. படுத்த நீ ரெஸ்ட் எடுத்தா தான் நான் சாப்பிட முடியும். அடா திரிசா, இவ்வளோ உங்கள் அம்மா எனக்கா அந்த சோறு திறந்தோடனே அந்த மோப்ப வாடைக்கு கரெக்டாக வந்துடுறா, வாசனை பிடிச்சிக்கிட்டு போய் படுப்பாளா. எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு நண்பர்களே. அது என்ன டவுட்டுனா, இப்போ இந்த வெளிநாட்டில் இருக்கிற நம்ம ஊருக்காரங்களாம் இந்தியாக்காரங்களாம் தரையில் உட்காந்துக்கிட்டு தட்டில் விட்டு கையில் சாப்பிடும்போது ஸ்பூன்லாம் அந்த அளவுக்கு அதிகமாக தொட மாட்டாங்க. ஒரு சிலவர் தொடுவாங்க. ஆனால் வெளிநாட்டுக்காரங்க எல்லாமே டேபிள் வச்சு அது மேலே ஸ்பூனில் போட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் நம்மள மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறவங்க வெளிநாட்டுக்காரங்களாம் எப்படி சாப்பிடுவாங்க? இந்த மாதிரி டயத்தில் ஒரு வேளை டேபிள் தூக்கிட்டு போய் அங்கே போட்டு அங்கே உட்காந்து சாப்பிடுவாங்களோ? எனக்கு இது ரொம்ப நாள் டவுட்டாக இருக்குது.
இந்த டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணுங்க. மேய்க்கிற வேலை ஆகிட்டேன். நம்மள மாதிரி ஆள் என்ன பண்ணுவாங்க? முன்னாடி வேற ஒருத்தி அப்பாந்து நம்ம டைனோஸு மோப்பம் பிடிச்சிட்டே இருக்கா. இன்னைக்கு நம்ம வாத்தியார் நல்லா சூப்பர் சாப்பாடு கொண்டு வந்துருக்கேன் நினைக்கிறா. ஆனால் இந்த சோறை வச்சோம்னா சாப்பிட மாட்டா பயவுல. அன்றைக்கி நம்ம குழம்பு வந்து ரசம் வச்சுருக்கோம். அன்றைக்கி ஒரு நாளைக்கு தயிர், ஒரு நாளைக்கு ரசம், ஒரு நாளைக்கு மோர், அப்படி இப்படி மாற்றி மாற்றி விட்டா தான் அப்படியே பொழப்பு ஓடுது. இந்த கிளம்பி டைம் எல்லாம் போயிட்டாங்க வரேன். இவங்க படுக்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரியுதா? தூரத்தில் ஏறிதா? இது வந்து கம்மா கிடையாது, இது பட்டான வயக்காடு தான். ஃபுல்லாமே எரிக்கிற அந்த முள் வெட்டினதை ஃபுல்லாக எரித்து சுத்தமாக்குறாங்க. ஏன்னா அடுத்த வட்டம் இதை ஃபுல்லாக நெல் நடுறதுக்காக. இதுக்கு அங்கிட்டு அந்த பக்கம் மரம் இருக்குல்ல, அதில் வந்து அது ஃபுல்லாக கம்மா. இது வந்து எல்லாமே பட்டா நிலங்கள் தான். போன வருஷம் காட்டியும் இந்த வருஷம் நிறையா பட்டா நிலங்கத்தெல்லாம் முள் இருந்த வெட்டி சுத்தமாக்கி எல்லாம் விவசாயம் பண்ண போகிறாங்க. எல்லா பேரும் விவசாயத்தில் இறங்க போகிறாங்களா? பாதி பேர் ஒரு பக்கம் இறங்கியிருக்காங்க, ஒரு பக்கம் விவசாயம் வேணான்னு ஒதுங்கியிருக்காங்க. படிக்காதவங்க ஒதுங்குறாங்க, படித்து முடித்தவங்க திருப்பி வந்து விவசாயம் பண்ணுறேன்றாங்க. பாப்பா யார் நினச்சி நிற்கிறான்டா இருக்கா கண்டுக்குட்டி. இந்த கண்டுக்குட்டி வந்து நம்ம சொந்தக்காரன் கண்டுக்குட்டி. அதான் வரும் தண்ணி குடிச்சிட்டு அதான் போயிருங்க. ஏய் பலூன் பாண்டி, திங்கிறது பெருசு கிடையாது, பார்த்துக்க. எவ்வளோ இந்த இந்த நாக்கொட்டான் செடி இந்த வெயிலுக்கு அதுக்கு அப்படி நாக்கில் ஒட்டிக்கிறங்க. நான் போதுமா? அவ்வளோதானா? எல்லாம் அவ்வளோதான். இல்லை, இவன் இருக்கிற வெள்ளாடெல்லாம் உரிச்சு எடுத்துருச்சு. 2 3 இது பச்சையாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். இது அவ்வளோதான், ரொம்ப இதாக தான் இருக்குது. திண்டு திண்டு வயிறு நிறைய போகுது. என்னடா ரெட்டை சொல்லியே. ஆ சரி வா வா வா. என்ன எல்லாம் இப்போ வாதி போயிட்டு நீங்கள் மட்டும் எங்கிட்டு நின்றீங்க? சவுண்டு மட்டும் வித்தியாசமாக இருக்குது. ஆ ரெட்டை சொல்லி. ரொம்ப நாள் கழித்து நம்ம வயக்காட்டு ஓரத்தில் இருந்தால் நம்ம இந்த முட்டை கணக்கு நேரம் வந்திருக்க. இதுக்குள்ளேயே மழை கொஞ்சம் நேரம் விடுவோம். போல் பச்சைப்பாக இருந்தாலும் இந்த கிணறு தண்ணியாக குடிச்சு இந்த வேப்ப மரம் நல்லா பசுமையாக தெரிகிறது. தண்ணி இருக்கான்னு பார்ப்போமா? தண்ணியெலாம் எனக்கு தெரிஞ்சு அப்படியே தாங்க இருக்கும். ஏ வற்றி போச்சுங்க. ஆஹா, இங்கே பாருங்க, என்ன எவ்வளோதான் ஆழமா? எனக்கு அதிசயமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க ஆழம் தான். தர தெரியுது பாருங்க. தண்ணி அவ்வளோதான் போலங்க. தான் உங்களுக்கு தெரியுதா? 4 மூலையும் தெரியுதா? நான் கூட பெரிய ஆழம் காண நினச்சேன், அந்த அளவுக்கு இல்லை போல. தண்ணி வற்றி போச்சு. நம்ம ஒரு காலத்தில் இருந்தால் அது வரைக்கும் போய் மேய்ச்சிட்டு வந்தோம். அப்போது ஒரு நல்லா பசுமையாக இருந்துச்சு. பாருங்க, இப்போலாம் ஒன்றும் கிடையாது. இந்தா இதுலேயே வந்து இந்த முள்ளுக்குள்ளே விடுவோம். இதில் விட்டால் கூட மாடு கட்டுவாங்க. இதில் விட்டால் கொஞ்சம் ஒன்றும் தெரியாது, அவாடு பட்டாரி கடிச்சிக்கிட்டே திரிவாங்க. வாங்க ஒடியா வாங்க. கிமு 2 மாதங்களுக்கு முன்னாடி வந்தோமா? ஒரு 2 மாதமாக ஒரு மாதமாக எனக்கே சரியாக தெரியல. ஒரு மாதம் தான் நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்தோம். இப்போ கிபி ஒரு மாதத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இன்னும் பாலைவனமாக தாங்க இருக்குது. மற்றபடி எதுவுமே மாறலை. வேற கூமா வெட்டி மாதிரி ஆகிப்போச்சு. ஆஹா, என்ன ஒரு அருமையான நிழல். அப்படியே வேப்ப மரம்லாம் பச்சை பசேன்னு இருக்குது. நம்ம பசங்க பார்த்தாங்க பண்ணை மரம் உள்ளே இறங்கிடுவா, எக்கு போட்டுருவா. அழகாக எக்கு போட்டு திங்கிற அளவுக்கு இருக்குது பண்ணை மரம். முத்துன குழங்க நல்லா இருக்கிற அந்த வேப்ப முத்தெல்லாம் கீழே விழுந்துருச்சு, நிறையா விழுந்துருச்சு. நான் பயவுல நம்ம இவ வர்றா. யார்? நம்ம செட்டு பிள்ளையும் இவ்வளோ வரா. 2 வேப்பங்களுக்கு கொடுத்தா ஒயிட்டே இந்தரா போயிட்டு தின்றா தின்றா சத்துரா தின்னுடா. இருக்கிற வகுத்துக்குள்ளே கீறி பிடிச்சா சாப்பிட்டு வா. ஓடி ஓடி ஓடியா சிட்டுப்புல வந்து எல்லாம் பெருசெல்லாம் பாசுனா அப்போ காலி வந்துட்டுவாங்க. நீங்கள் என்ன தின்னுங்க. அப்படி அப்படி திம்பிங்களா? வாருங்க, புல்ல அப்படியே பட்டு போய் நம்ம பாதமே முங்குதுங்க. அந்த அளவுக்கு புல் எக்குத்த புல்லாமல் கிடக்குங்க நல்லா. ஏன்னா எல்லாம் பட்டு போச்சு. மழை பெஞ்சா திருப்பி பசப்பு பிடிக்கும். இதில் தாங்க அரிசி கோலை கிடைக்கும். ரொம்ப அரிசி கோலையாக இருக்கும். ஒரு காலத்தில் நம்ம பசங்க கிட்ட ஓடியாந்து இந்த நெல் நடும்போது ஓடியாந்துட்டாங்க நம்ம பசங்க. வா ஓடியா ஓடியா வாங்க ஓடியா அங்கிட்டு போவோம். அப்படியே நீங்கள் 3 பேர் செம்பரியாடு கூட சேர்ந்துட்டீங்களா? ஏ போயிட்டு குட்டியம்மா கரடியே நம்ம பசங்களை அங்கே போயிட்டாங்க. ஓடியா அந்த கடை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? இவ்வளோ ஒரு காலத்தில் நம்ம கம்பி கூடயே வரும், நல்ல சண்டை போட்டுக்கிருக்கோம். வா வாடா வா குட்டியம்மா ஓடி ஓடி பழுனே வெயில படுக்காத ஓடி வா எந்திரி வா வரும். உனக்கு வெயில் சுகமாக இருக்குது. கிறுக்கு கிருசை வாடா செம்மரப்பாண்டி சில்வா அத்தை நல்லா ஆடி வரலாம் மேய மாட்டேன்றீங்க நீங்கள். புகையாக வருதுங்க வயக்காட்டில் அடிக்கிற அது புகை இங்கே வரைக்கும் அப்படி ஒரே வெள்ளையாக இருக்கு. ஆனால் அனல் தீயாக வருது. ஆடை நகர்த்தோன்னு பார்க்குற நகர மாட்டேன்றது, அங்கிட்டே இருக்காங்க. மற்ற ஆடுகள்லாம் கரெக்டாக ஒன்று சேர்ந்து ஓடியாந்துருச்சு. ஒரு 6 உருப்படி மட்டும் வேறு ஆடு கூட போய் சேர்ந்துருச்சு. நம்ம மோனிகா, அதுக்கப்புறம் நம்ம நண்டு பேத்தி சுப்பு தாயி, அதுக்கப்புறம் வேறு யார் இருக்கா, டைனோஸு, தெனாவட்டு மயம், மூன்றாம் அமைச்சர், அது போக கருத்தவனா, 6 பேர் அந்த அவரோட ஆடு கூட போய் சேர்ந்துட்டா. கத்தி இருக்க தூரத்தில் தண்ணி குடிக்கும் போது எங்கிட்ட பைபிள் அங்கிட்டு தனியாக போயிட்டாங்க. நான் இவங்களை பார்த்தேன், அது அங்கிட்டு தனியாக பிரிஞ்சிச்சு. எல்லாம் திருப்பி எல்லாம் இங்கிட்டு தான் வராங்க. எல்லாம் கம்மாவை நோக்கி பயணத்தை கொண்டு தான் இங்கிட்டு தான் வராங்க. இங்கே தான் கொஞ்சம் மேய்ச்சல் இருக்குது, அது போக இந்த அங்கிட்டு கொஞ்சம் இருக்குது. நல்லா மேலே ஏறு. இப்போ தான் ஒருத்தி கொட்டாங்களை கடிச்சு கீழே ஏறி ஓடி இருக்கா பனைமரம். நீசா ஒன்றா சாசா ஏத்தா என்ன கடிச்சுச்சா ஆத்தே உள்ளே இருக்குங்க. அதுக்குள்ளே அது தேன் குலையா என்னன்னு தெரில. எவ்வளோ உள்ளே போயிடாதே. என்ன அங்கே காற்றடிக்குது? ஏன் யாத்தே இடியமின் மழை இருக்குண்டாப்புல நம்மளை ஏமாற்றி விட்டாப்புல. இடியமின் இன்னைக்கு கூட விட்டுருவேன். நாளைக்கு மழை இல்லாட்டி பயவுள்ள டொனால்டு ட்ரம்புக்கு ஃபோன் போட்டு அந்த ஆள் மேலே போர் தோடியா அதை பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறோன்னு நினைக்கிறேன். இப்படி காற்றடிச்சிக்கிறேன். சாயந்தரத்தை காற்றடிச்சாலே மழை வராதுங்க. ஐயா பசங்க எல்லாம் வாடுறாங்களே இங்கே பாரு. அப்படியே ஆடுகளாம் சொக்குது ரொம்ப. அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு நாள் தீ பிடிச்சி அங்கிட்டிருந்து வந்துக்கிருக்கு. ஆனால் அமர்த்திருச்சு அது அப்பாதையே. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்துச்சுன்னா சோழி முடிஞ்சிச்சு, இந்த இடத்துல நிற்க முடியாது. அப்படி நேராக அங்கே போயிட வேண்டியதான் நம்ம. என்னமோ நேராக வர ஸ்கைப்பால் என் கையில் ஒன்றும் இல்லை, நெத்து இருக்கு நினச்சியா? ஏ ஆத்தே என்றைக்கு வரமாட்டாங்க. இவ்வளோ முதல்ல ஆள் கூட என்னன்னு தெரியல. இந்த ஒரு வாரமாக கூப்பிட்டோன்னே ஸ்கைப்பால்னோடனே விசுக்குன்னு திரும்புகிறான். முதல்லாம் போடாடேன்னு போயிடுவா. கரடி இங்கே வா இங்கே வா வேகமா ஓடியா ஓடியா ஓடியா. இங்கே வரு. இங்கே அந்த நெத்து எங்கேயோ இருந்துச்சு. இந்தா இங்கே வரு இங்கே வரு நெத்த போரு. ஏன் யாத்த இங்கே அரிசிட்டுப்புல தின்னு நெத்து தாண்டி அப்படி தின்னுங்க. நிறையா கிடக்கு. மைக் செட் மாயக்கா பார்க்குறா என்ன எல்லாத்துக்கும் கொடுக்க நம்ம கொடுக்க மாட்டேன்ட்டு. மாயக்கா இந்த கிடக்க ஒரு இங்கே வா தின்னு கேட்டு வந்து வாயை திறந்து கேளு. நீ பெரிய சவுண்டு பார்ட்டி. அப்படி தின்னு முத்தலாக காணோம். வேற முத்தாலாக்கு தான் வர அவர் சொல்லி வாய முடியல. உனக்கு ஆயுசு நூறு முத்தாலாக்கு. இந்த முத்தலாக்கே தின்னு. ஓகே கர் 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 நான் அப்படி தின்னு நான் அப்படி தின்னு. கவார் கீழே கிடக்க வந்துடா கரிஞ்சிருத்த சிறுத்தை கரு. ஆஹா சந்தோஷம்டா. தவி மைக் செட்டு அப்படி எடுத்துன்னு ஆளுக்கு ஒன்று தின்னு. அவ்வளோதான். ரோசாக்கார ரோசியா இங்கே வர ரோசியா இங்கே வர ஏற்ற கரடி எடுக்க போகிறா நீ. ஆஹா கரடி தான் எடுத்துக்கிட்டேன். போ சிலுக்கு ஆத்தே என்ன மேய்ச்சி ரொம்ப களைச்சி போயிட்டீங்களா? ஆ ஆத்தே என்னமோ சொல்கிறாங்க. ஆன்ற அவர் கேட்குதா உங்களுக்கு? ன்ற அவர். சிலுக்கு எங்கே உங்கள் மம்மி சின்ன வளர்ச்சியை காணா? சின்ன வளர்ச்சியை மறந்துட்டியா நீ? சிலுக்கு சிலுக்கு, ஆ உன் பாட்டி கூட சேர மாட்டியா? ஓமச்சி கூட? ஆ உம்மா மறந்துட்டா சின்ன வளர்ச்சியை. அவள் வீட்டிலே இருக்கா. இப்போ தான் கொஞ்சமாக நடக்கிறா பயவுள்ள. மறந்துட்டா. குட்டி போட்டால் இன்னும் மறந்துடுவா பயவுள்ள. அப்படியே உங்கள் அம்மா அம்மா கொஞ்சம் இருக்குது. கொம்பு தான் வித்தியாசமாக போகுது. அங்கே வானத்தை நோக்கி போகுது. ஒன்று இப்படி போகணும், இல்லை இப்படி முன்னாடி வளைஞ்சுக்கு வரணும். உனக்கு மட்டும் நேராக போகுது. ஆ என்கிட்ட எருமை மாடு கொம்பா போச்சா உனக்கு? ஏ சின்ன வெள்ளை இது சிலுக்கு. இங்கே பாருங்க நம்ம கச்சாமானுக்கு ரோஸ் பாண்டிக்கு என்ன உறக்கம் அப்படியே சொக்கி விழுந்துக்கிறிக்கான் பய உள்ள. இருங்க கிட்ட போவோம். ஏ ஆத்தே எல்லாம் போகிறாங்கடா, யாத்தை விட்டு போகிறாங்கடா, நைட் ஆகி போச்சுடா. பயப்பட மாட்டேடா, தூக்கம் அப்படியே சொக்குதோ. ஆத்தே கத்துறீங்களா? சத்தமாக கத்துங்க. கொம்பை மகன்டா நீ, கொம்பனா எப்படி கத்துவேன்? ஆ சவுண்டை பாரு, தொண்டை கூட உள்ளே போய்க்கிருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு சவுண்டு. ஏண்டா ஏண்டா ரோஸு, என்னடா தூக்கம் இப்படி தூக்குறீங்க? யாத்தே போயிட்டடாப்பா. ஏ யாத்தே போயிட்டா போ. அங்கே ஒருத்தி பாருங்க, தெக்க திரும்பி பார்த்த மணிக்கு அவ மகன் நெத்தி போட்டு, இங்கே புள்ளிமானு, அங்கிட்ட அக்னி, இங்கிட்ட நம்ம மூலி பையன் எப்படி சேர்ந்துருக்காங்க. இங்கிட்ட தானே நம்ம தோட்டம் இருக்குது. எப்படியும் 5 மணிக்கு பெல் அடிக்கும், அப்போ போயிடுவோம். எதுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு வவுத்த நப்பிக்கிட்டு அங்கே போய் மேய்ஞ்சிக்கிறோன்னு குறை நிறைய எப்படின்ட்டு. நல்லா தூங்குங்க வரட்டும். முடியாது. இன்னும் டைனோஸை வரல. இன்னும் நம்ம டைனோஸு அந்த 6 உருப்படி எல்லாம் வள தெனாவட்டெல்லாம் அங்கே இருக்காங்க. அவங்களாம் அங்கிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பற்றி போகணும். வேறு இவங்க எங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம இன்றைக்கி அங்கே போய் சேர்க்க போகிறோம் தெரியல. மணி 5 மணிக்கிட்ட வர நெருக்கி வந்து கொண்டு இருக்கிறது. சரி நண்பர்களே, நான் போய் அவங்க எல்லாத்தையும் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே நேராக தோட்டத்து பக்கம் போவேன்னு. இதுக்கப்புறம் இவங்களை நிப்பாட்ட முடியாது. அங்கே ஒருத்தர் பறந்து வராங்க. நம்ம செம்மர பாண்டியும் வேறு யார், நம்ம ஊமச்சி ரசிகர் மன்றம் எல்லாம் வராங்க. இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் லைக்காக தட்டி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்கவா. இவங்க இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்றாங்க. நான் நகர்த்துறேன், நகரவே மாட்டேறாங்க. எப்படியா போய் சேர்த்து பார்ப்போம். ஓடியா வாடா செம்மர பாண்டி, வேமா ஓடியா வாடா வாடா ஓடி ஓடியா. தூரத்தில் நிற்கிறாங்க. மோனிகா சுப்புத்தாயே, மோனிகா கத்து, நல்லா கத்து. ஏ மோனிகா, டைனோஸே கீரி எப்படி சேர்ந்துருக்காங்க ஒரு குதிரை பாண்டி நீ இருக்கியாடா? ஏட்டா குதிரை பாண்டி எங்கே போயிட்டு வேண்டாம் மோனிகா. ஏ சுப்புத்தாயே, என்னமோ புதுசாக வேற்று கொஸ்டின் மாதிரி பார்க்குறீங்க. என்ன கீரி கீரி டைனோஸே நீ தான் பண்ணுற வேலை. வா ஓடியா வாங்க எல்லாம் போவோம். ஓடுற ஓடுறா அந்த இருக்கேன். இதெல்லாம் நம்ம குடும்பம் தான்டா. ஓடுங்கடா காலை எங்கிட்டு. எல்லாம் ஊற்று பாருங்க. எங்கிட்ட வேட்டுக்கு வச்சுட்டு வந்துருக்காங்க. எல்லாம் செவ்வாய்க்கரத்து போயிட்டு வந்திருக்காங்க. ஊற்று ஊற்று பாருங்க. எல்லாம் ஒரு குடும்பம் தான்டா. டைனோஸே என்ன டைனோஸே வர வர நீ எப்படி பண்ணுற? ஏன் ஜோனி சித்தாச்சுல கிளம்பலாமா? வரு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. என்னமோ ஓட்ட பண்ணுறதுக்கு 1 2 3 சொல்கிற மாதிரி. ரெடியா போகலாமா? கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. வாங்க. நீங்கள் எதுக்குட்டீங்க?